Hi friends, welcome to Tamil twenty four seven YouTube channel. இன்றைக்கான வீடியோவில் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா சிவகாமிபுரம் இருக்குது. சிவகாமிபுரத்தில் எம்எஸ்பிஎல் பாலிடெக்னிக் கல்லூரி இருக்குது. அதனுடைய ஆப்போசிட் சைடில் ஜெய் மாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூம் அவங்களோட புதிய கிளை தொடங்கியிருக்காங்க. அங்கே தான் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்பெஷல் கார் Hyundaiல i ten Asta வேரியண்ட்டில் இருக்கக்கூடிய இந்த கார், அதுவும் சன்ரூஃபோட அவைலபிளாக இருக்குது. டாப் எண்ட் மாடல். இந்த காரை பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த கார் என்ன பட்ஜெட்டில் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் நம்ம வீடியோக்குள்ளார பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா Hyundaiல i ten Asta variant இரண்டாயிரத்தி பத்து மாடல். ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனரில் வெஹிக்கிள் வந்து இருக்குது. இது ஒரு டாப் அண்ட் மாடல்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் பேக் வைப்பர், Hyundaiல i ten Asta variant number பார்த்தீங்க அப்படின்னா fancy number double three five three. இதில் உங்களுக்கு ஆப்ஷன் வந்து ஏகப்பட்ட ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வண்டியை பற்றி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்டீரியரில் உங்களுக்கு நாலு விண்டோவுமே பவர் விண்டோ ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்துடும். உங்களுக்கு இதில் air bag, S R S air bag வந்துடும், டியூல் ஏர் பேக் வந்துடும். டிரைவர் அண்ட் கோ டிரைவருக்கு வந்து ஏர் பேக் வந்து கொடுத்துருக்குறாங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஒன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓட போகுது. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. ஏசி ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. சீட்டெல்லாம் நீங்கள் லைவாக பாருங்கள், வண்டி எக்ஸலண்ட்டான கண்டிஷனில் இருக்குது. பேக் சீட் வியூ பாருங்கள். அண்ட் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஃபீச்சர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வண்டிக்கு வந்து சன்ரூஃப் கொடுத்துருக்குறாங்க. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சன்ரூஃபோட வந்து அவைலபிளாக வந்துடுது. மாடல் வந்து இரண்டாயிரத்தி பத்து மாடல். ஓனர் வந்து ரெண்டாவது ஓனரில் இந்த வெஹிக்கிள் வந்து இப்போ இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம டயர் பாயிண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டயர் பாயிண்ட் பாருங்கள். ஸோ இங்கே மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு டயர் பாயிண்ட் கொஞ்சம் சவதியாக இருக்கிறதுனால டயர் பாயிண்ட் தெரியாது. பட் டயர் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாற்பதுலேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். நாலு டயர் பாயிண்ட்டுமே லைவாக நீங்கள் பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த Hyundai i ten பார்த்தீங்க அப்படின்னா Asta variant top end model. உங்களுக்கு இந்த வண்டியில் ஏர் பேக் வந்துடுது, ப்ளஸ் சன்ரூஃபோட அந்த வண்டி வந்து இருந்துருது. நாலு விண்டோவுமே உங்களுக்கு பவர் விண்டோ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி எக்ஸலண்டான ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியினுடைய பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் வந்து நெகோஷியபிள் ரேட் தான், உங்களால் குறைச்சி பேசிக்க முடியும். ஓனர் வந்து ரெண்டாவது ஓனரில் இருக்குது. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வண்டியை பை பண்ணணும்னு நினச்சி அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கிறேன். நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த காரை பார்க்க வேண்டிய இடம் வந்து ஜெய் மாருதி ஆட்டோ சிட்டி ஷோரூமில் தான் பார்க்க வேண்டியிருக்கும். இவங்களுடைய அப்டேட் கார் கலெக்ஷன்லாம் தெரியணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஐ கார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் இதுபோல் ஒரு நல்ல ஒரு கார் அப்டேட் சந்திப்போம். நன்றி.